கணிசி கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எம் ஜி கே மூன்று எட்டு ஐந்து ஒன்பது பெயர் வெளிதா விவிஐபி படிப்பு ஏம்பி வயது இருபத்தொன்பது கொங்கு வெள்ளாள கவுண்டர் வெண்டுவன் குலம் கேது ஜாதகம் தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் தொழில் விபரம் வீட்டில் உள்ளார் சொத்து விபரம் ஏக்கர் ஏக்கர் சைட் இரண்டு பதினைந்து சொந்த வீடு இரண்டு சொந்த தொழில் அல்லது சாப்ட்வேர் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் மணி டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் மூன்று எட்டு ஐந்து ஒன்பது இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி